Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். அதான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பாடியில் இருக்க saravana stores தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனல்லே வந்து 2 vlog போட்டிருக்கோம். என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பார்க்கல, நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்திருந்தேனே. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கான ஸ்கேல், பென்சில், அந்த மாதிரி க்ரையான்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். பொம்மை, டாய்ஸ் அதெல்லாமே. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து நாங்கள் வந்து இப்போ 5th ஃப்ளோருக்கு தான் வந்திருந்தோமே. வந்ததும் வந்து ஒரு சாமி ஃபோட்டோ சூப்பராக இருந்தது. சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையார், அது கூடவே வந்து கோமாதா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ். அது மட்டும் இல்லாமல் முருகர் ஃபோட்டோ, அதாவது சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே சூப்பராகவே இருந்தது. அதில் ஒன்று மட்டும் தான் வீடியோ எடுத்ததுனே. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் தான் நம்ம டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணுவோம். இப்போ கூட கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் நியூ இயர்லாம் வருது. ஸோ அதுக்கெல்லாம் கூட நம்ம இந்த மாதிரி கலர் கலர் பேப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த க்ரீன் கலர்லாம் வச்சு நம்ம ட்ரீயாகவே வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கிறிஸ்மஸ் ட்ரீயாகவே வந்து. ஸோ அந்த மாதிரி அதுக்கான இதெல்லாம் வந்து நிறையாவே. இதோட ரேட்டெல்லாம் வந்து 28 ரூபா, 38 ரூபா, ரொம்ப அதிகம்லாம் இல்லை, கம்மி தான். ஒரு 2 சரம் சேர்ந்தாப்பில் 28 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது. இல்லை நிறைய பேர் அந்த க்ரீன் கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்மஸ் வருது இல்லையா, ஸோ அதனால். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து சூப்பராகவே இருந்தது. 33 ரூபா. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு, ஒன்று ஒன்று 2 கலரில் இருக்குது, ஒன்று ஒன்று ஒரு கலரில் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு நம்ம இதெல்லாம் டோரில் போட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரிஜினல் நம்ம சாமந்தி பூ வாங்கி போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருந்தது. இதில் எக்கச்சக்க கலெக்ஷனில் நிறையாவே இருந்தது. இப்போ வேறு கிறிஸ்மஸ் வருது அப்படின்றதுனால நிறையா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ட்ரீ வைக்கிறதுக்கான பாட் தான். இதுக்குள்ளே வந்து அந்த பாட்டோட வச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அது வந்து ஹேங்கிங் பர்பஸ்லேயும் அந்த மாதிரியும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த டெக்கரேஷன் ஐட்டம் அந்த பூ மாதிரி தொங்குது இல்லையா, அது வந்து நிறையாவே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது பக்கத்துலேயே அப்படியே வந்து கிறிஸ்மஸ்க்கு தேவையானதும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பலூன்ஸ்லாம், பர்த்டேக்கான பலூன்ஸ், பர்த்டேக்கு டெக்கரேஷன் ஐட்டம் நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே இங்கே இருந்தது. இந்த பால்லாம் வந்து 42 ரூபாய் அது சம்திங். இது வந்து நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீக்கெலாம் போடுறோம்ல, அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கலர் கலர் பேப்பர்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த முக்கோண ஷேப்பில். ஸோ அந்த பேப்பர்லாம் இருந்தது. அப்புறம் இது வந்து தலையில் வைக்கிறது 78 ரூபாய். அதாவது நம்ம பர்த்டே குழந்தைங்களுக்குலாம் வந்து தலையில் வச்சோன்னா சூப்பராகவே இருக்கும். ஃப்ளார் டிசைனில் இருக்குது. இல்லை நம்ம டான்ஸ்க்கெலாம் வந்து ஆட போகிறாங்க அப்படின்னா அதுக்கெலாம் கூட ஸ்கூலில் ஒவ்வொரு ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் வைப்பாங்க, தலையில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுவும் இங்கே வந்து இருந்தது. நல்லா லைட்டோடு தான் கொடுத்துருக்காங்க, பேட்ரி கொடுத்து லைட்டில் கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணால் லைட்லாம் எரியுது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து கலர் பேப்பர்ஸ், இது எக்கச்சக்கமாக இருக்குது. 37 ரூபா, நிறைய மாடலில் இருந்தது. அதுக்கப்புறம் இதுவும் வந்து இதுக்கு ஏதோ சொல்லுவாங்க, மறந்துட்டேன் நான் வந்து. குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கும் போட்டுக்கலாம், வேறு எதுக்கும் போட்டுக்கலாம். மேலே வந்து அந்த குயின் இது இருக்கு இல்லையா, அந்த டிசைனோட கீழே வந்து நெட்டட் இருக்குது. இது வந்து யாழினிக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ் எடுக்கும்போது அவள் இந்த ட்ரெஸ்ஸு தான் எனக்கு வேணும், பட்டர்ஃப்ளை ட்ரெஸ் வேணும் அப்படின்னா, அப்போது இந்த பட்டர்ஃப்ளை இருந்தது, ஆனால் இந்த மாடல் இல்லை. அதனால நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி கடைக்கடையாக ஏறி இறங்கி அப்புறம் ஒரு வழியாக ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இது மட்டும் தனித்தனியாக வாங்கினோம். இந்த கடையில் பார்த்தா செட்டாகவே சூப்பராக இருக்குது. ஒயிட் கலர்லேயும் இருக்குது, லைட் பிங்க் கலர்லேயும் இருக்குது. ரேட்டு வந்து 300 சில்லறையோ சம்திங் நினைக்கிறேன். ஒன்று வந்து அந்த பர்த்டே இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு போட்டிருக்காங்க. இன்னொன்று இந்த மாதிரி ஃப்ளார் போட்டு அது சூப்பராகவே இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து டீப்பா செட்டு. இதில் வந்து நிறையா வெரைட்டியில் இருக்குது. 14,000 சில்லற, 9,000 சில்லற அந்த மாதிரி வந்து நிறையா ரேட்லேயும் இருக்குது. அப்புறம் இது வந்து 6,000 5,000 சில்லற. நல்லா மரத்தாலானது மூணு லேயரில் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் வந்து ஒன்றுக்கு மட்டும் ட்ரா கொடுத்துருக்காங்க, மீதி ரெண்டு வந்து ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. நம்ம டிவி கீழே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கார்னர் ஷெல்ஃப் தான். இதுவும் 6,000 சில்லறையோ சம்திங் நினைக்கிறேன். அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே மேட் ஐட்டமும் போட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே நிறைய பலூன்ஸு, பர்த்டே பலூன். பர்த்டே பலூனில் வந்து இது வந்து ரெட் கலர்னால 132 ரூபா. மற்றபடி கலர்லாம் வந்து எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் அதெல்லாம் வந்து 90 ரூபா அந்த மாதிரி ரேட்டு. ரெட் கலர் மட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. ரெட் கலரும் ஒயிட் கலரும், அதுலேயும் ரெட்டு ஒயிட்டும் அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ்னால நிறையா பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே பர்த்டே பலூன்ஸ் தான். நல்லா சூப்பராக இருக்கும். இது நான் நிறைய வாட்டி சரவணா ஸ்டோரில் வாங்கியிருக்கேன். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். தனு பர்த்டேக்கும் சரி, யாழினி பர்த்டேக்கும் சரி நாங்கள் இங்கேருந்து வாங்கியிருக்கோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மற்ற கடையில் வாங்குறதோட இங்கே சரவணாவில் வாங்கும்போது நல்லா சூப்பராகவே இருக்கும். பலூன் ஊதுனா அப்படியே காற்று ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பலூன் வந்து எக்கச்சக்க கலெக்ஷனில் எக்கச்சக்க கலரில் சூப்பர் சூப்பராக இருந்தது. நிறையெல்லாம் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்தேனே. அப்படியே வந்து மேட்டு, ஃப்ளோர் மேட்டு, அதுக்கப்புறம் டோர் மேட்டு இதெல்லாமே பார்த்தோம். எல்லாமே இது வந்து மாடல்லாம் சூப்பராக இருக்குது. ரேட்லாம் வந்து 300 சில்லறை, 200 சில்லறை, ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து சூப்பராகவே இருந்தது. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே டோர் மேட்டு தான். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாகவே இருந்தது. 300 சில்லறை, 200 சில்லறை, 400 சில்லறை அந்த மாதிரி ரேட்டு வாரியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருந்தோம், அதுக்கு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணல இந்த மாதிரி ட்ரீயும் இருந்தது. இதெல்லாம் வந்து 100 சில்லறை, 300 சில்லறை அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. Green colour, light green, dark green, ஒரு மாதிரி கிரே கலர் மாதிரி அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. அப்புறம் இது ஃபுல்லாகவே அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். அதில் மணி வச்ச மாதிரி அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ஃப்ளவர் வாஷ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஒரிஜினல் ஃப்ளவரே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு ரோஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கு அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருந்தது. 300 சில்லறை, 200 சில்லறை அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களுக்கும் வாங்கணும்னு ஆசை தான், ஆனால் இப்போதைக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால வேண்டாம் அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் இது வந்து 130 சில்லறையே சம்திங் நினைக்கிறேன். 3 கலர் பூவும் சேர்ந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் லேயரும் கொடுத்துருக்காங்க. அப்படியே சாமந்தி இதெல்லாம் பாருங்களேன், பூக்கடையில் மாலை கட்டி தொங்க விடுவாங்களா அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து இதெல்லாம் ஒரிஜினல் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பூவும் அப்படிதான். இது ரொம்ப அழகாக நல்லா சாஃப்டாக இருந்தது, தொடுறதுக்கே அவ்வளோ சூப்பராக. நான் ரொம்ப நேரம் இந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோ அழகாக இருந்தது. இதோடைய ரேட்டு வந்து 2125 இந்த ஒரு இதோட பாட்டோட ரேட்டு. அப்புறம் இது வந்து 300 சில்லறை. அப்படியே ஒரிஜினல் ரோஸ் மாதிரி. அது ஒரே இதில் வந்து 3 கலர் இருக்க மாதிரியும் இருக்குது, ஒரே இதில் ஒரு கலர் இருக்க மாதிரி. இந்த ரெட் கலர்லாம் பாருங்களேன், ரெட்டு எல்லோலாம் ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்குது. ஆனால் இது ஒரிஜினல் பூ கிடையாது, இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தான். நம்ம ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு சூப்பராக இருக்குது. 296 ரூபா. எப்போவுமே பூத்து குலுங்குற மாதிரி எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கும்னே சொல்லலாம். ஒரிஜினல் ஃப்ளவரில் கூட ஒரு பூ ஒரு 10 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வாடிடும், திரும்ப அது வந்ததுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இது எப்போவுமே வீட்டில் பூ பூத்துக்கிட்டே இருக்க மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அதில் வந்து நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து இது எங்கள் வீட்டில் கூட இருக்குது. நான் நிறையா க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 319 ரூபாயில வந்து சவுண்டு கூட வரும். சூப்பராக இருந்தது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல், எங்கள் வீட்டில் இருக்கிறது வேறு மாடல். நல்லா நல்ல மரத்தால் ஆனது தான். அதுக்கப்புறம் நம்ம welcome போர்டெலாம், welcome ஸ்டிக்கர்லாம் ஒட்டுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கலர் கலராகவும் இருக்குது. இந்த மாதிரி கோல்டன் கலர் தீம்லையும் இருக்குது, சில்வர் கலர் தீம்லையும் நிறையாவே இருக்குது. பர்த்டேக்கெலாம் நம்ம வீட்டிலேயே டெக்கரேஷன் பண்ணோம், இல்லை வேறு ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு நம்ம வீட்டிலேயே டெக்கரேஷன் பண்ணோம் அப்படின்னா சரவணா ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே இருக்க பொருளை பார்த்து ஓ இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இந்த டாய் வந்து 900 சில்லறை, 1000 ரூபாய்க்கு ஒரு 100 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு 20 ரூபா என்னமோ தான் கம்மி. சூப்பராக இருந்த டாய். இதில் வந்து 3 இருந்தது, 3 கலராக ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பாபிடாலோட ரேட்டு வந்து 300 சில்லறை சம்திங் நினைக்கிறேன். லாவெண்டர் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் டெடி பேரும் நிறையா இருந்து நான் நிறையாலாம் வீடியோ எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேனே. அப்புறம் இது வந்து அவெஞ்சர்ஸ். இதில் வந்து பென்சில், எரேசர், ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் ஒரு 2 டிராயிங் புக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து வந்து 100 ரூபா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தீமில் கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு நோட்டு இருக்கும். அந்த நோட்டை நம்ம வந்து இருக்க க்ரையான்ஸை வச்சு நம்ம வந்து கலர் அடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பென்சில் பாக்ஸ்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் சூப்பராக இருந்தது. சரி நானும் கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போமேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கா தெரியல. நம்ம முந்திலாம் வந்து கேம்னாலே இதை தான் விளாடுவோமே, சின்னதாக இருக்கும், வாங்கி வச்சு வீட்டில் எல்லாம் விளாடுவோம். ஸோ அதை பார்த்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றே ஒன்று மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். இதோட ரேட் வந்து 100 சில்லற. அப்புறம் என் ஹஸ்பண்ட் இங்கேயே இருந்து இதை போட்டுக்கிட்டு இங்கேயே நில்லு, நீ வீடியோ எடுத்த மாதிரி தான் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய இந்த இதுதான் பென்சில் பாக்ஸ் தான் 190 சில்லற, 100 ரூபாய், 80 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி நிறைய, இது ஒரு 51 ரூபா அந்த மாதிரி நிறைய பென்சில் பாக்ஸ் இருந்ததாக பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கே ஆசையாக இருக்குது, இன்னும் குழந்தைங்கள்லாம் வந்தாங்களா இதை விடுவாங்களா? அதை கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து வாட்டர் பாட்டில் செக்ஷனுக்கு வந்து இது வந்து குழந்தைங்களுக்கான இது வந்து வாட்டர் பாட்டில் போல் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிலிக்கான் மூடுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இது ரேட்டு வந்து 201 ரூபா. சூப்பராக இருந்தது. அப்புறம் பிளாஸ்டிக் பாட்டிலும் வந்து இதெல்லாம் 76 ரூபா, 34 ரூபா அந்த மாதிரி ரேட்டு வாரியாக இருக்குது. நமக்கு கம்மி ரேட்டுக்கு வேணும்னா கம்மி ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து 163 ரூபா. கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் ஒரு பாட்டி உட்காந்தாங்கன்னா தண்ணி கேட்டிருக்காங்க, அதனால பாட்டிலோட தண்ணி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் பாட்டில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.